Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அன்றைக்கி ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன்ல, சென்னையிலேருந்து நம்ம எப்படின்னா நம்ம அக்கா வராங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து சப்ஸ்கிரைபராக இருந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கினாங்க. இப்போ வந்து அக்காவாகிட்டாங்க, ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த உலகத்தில் நம்ம யாரை சந்தித்தாலுமே அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் எல்லா மீ யாரை மீட் பண்ணாலுமே அதுக்கு ஒரு காரண காரியம் கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே கடவுளோட செயல் தான் அப்படின்னு சொல்லணும். அந்த அக்கா கிடைச்சதுல உண்மையிலே நான் ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலி தான். அவங்க வந்து எப்படின்னா டெய்லியும் கோயில் போவாங்க. அந்த ஆன்மீகம் சம்மந்தமாக தான் நாங்கள் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். கடவுள் தான் சேர்த்து வச்சிருக்காரு. டெய்லி கோயிலெல்லாம் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. அப்புறம் அக்கா ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்காங்களா. ரொம்ப ஒரு தெய்வீகமான முகம் அவங்களோட முகம் வந்து எப்படி சொல்ல, அவங்க முகத்தை பார்த்தாலே அப்படி ஒரு பாசிட்டிவ் வைபு, ஒரு பாசிட்டிவாக ஃபீல் ஆகும். அப்படி எந்த நேரமும் ஒரு மங்களகரமாக நல்லா இருப்பாங்க. ஒரு தெய்வீக முகம். அவங்க வந்து நேற்று கால் பண்ணி, ராஜி நாளைக்கு நீ ஃப்ரீயாடா, நாங்கள் திருச்செந்தூர் வரோம், அப்படி நெல்லையப்பர் கோயில் வரோம், நீ அங்கே வர முடியுமான்னு கேட்டாங்க. அக்கா வீட்டுக்கு வாங்கக்கா அப்படின்னு. ட்ரெயினில் வரோம்டா, நாங்கள் நெக்ஸ்ட் டைம் காரில் வரும்போது, காரில் வந்திருந்தா நான் வீட்டுக்கு வந்திருப்பேன், நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் கண்டிப்பாக வருவேன், நீ வர முடியுமா, நீ எங்கே ஃபோன் எடுக்கிறியோன்னு தெரியாமல் ஃபோன் எடுக்கலாம், நான் நெல்லையப்பர் கோயில் ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ ஃபோனை எடுத்துட்ட அப்படின்னாங்க. கண்டிப்பாக வரேங்கன்னு சொல்லி இன்றைக்கி போயிட்டேன். இன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஷார்ட் போட்டேன் இல்லையா, அக்காவுக்கு வந்து என்னால் வண்டி இல்லாமல் எனக்கு இன்றைக்கி என்னமே பண்ண முடியல. இன்றைக்கி அவங்களுக்காக அங்கேருந்து நம்ம இது ஷாப்புக்கு போயிட்டு வண்டி இருந்தால் ஓடி ஓடி எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். அவளாக எதுவும் ரெடி பண்ண முடியலை. வீட்டில் முருங்கை மரம் இருக்குல்ல, நம்ம வீட்டில் முருங்கைக்காய் கட் பண்ணி, அவங்க சென்னையில் இருக்காங்க, அவங்களுக்கு முருங்கைக்காய் கடையில் தானே வாங்கணும், இது வீட்டில் உள்ளது டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் முருங்கைக்காய்லாம் ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அம்மாவை எடுத்து வைக்க சொல்லி அம்மா எடுத்து கொடுத்துச்சு. கொண்டு போய் கொடுன்னு முருங்கைக்காய்லாம் எடுத்துக்கிட்டு அக்காவுக்கு ஒரு சாரீ, பட்டு சாரீ எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பூ வாங்கிக்கிட்டேன். அது கோயிலில் போய் தான் வாங்கினேன், நெல்லையப்பர் கோயிலில் போயிட்டு. அவங்க என்னை கிராஸ் பண்ணி போகிறாங்க, என்னைய கவனிக்கல, நானும் அவங்கள கவனிக்கல. ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன், நேரில் பார்க்க ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி இருந்தாங்க. சரி வேற யாரையும் கூப்பிட்றக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணி போயிட்டு திரும்ப யோசிச்சேன், அக்காவையும் மாமாவையும் ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்களா, பார்த்துட்டு இவங்க தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் அக்கான்னு கூப்பிட்டு மீட் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அக்கா வந்து ஃபோனில் இன்னைக்கு ஒரு தாம்பலம் எடுத்துகிட்டு வாடா வீட்டிலேருந்து அப்படின்னு சொன்னாங்க. ஆ சொல்ல மறந்துட்டேன், உனக்கு பிரசாதம் அங்கேருந்து கொண்டு வரேன்டா வளையல் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அம்மனுக்கு அங்கே மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயிலில் வளகாப்பு போடுவாங்க இல்லையா, அதில் வளையல் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, எனக்கு கல்யாணம் ஆகிட்டு ஆறு வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை, அதெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா. அப்புறம் வந்து அவங்க வேண்டிக்கிட்டு எனக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை தரதுக்காண்டி தான், தாம்பளத்தில் வச்சு தரதுக்காண்டி தான் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி பார்த்தோன்னே. இன்றைக்கி மட்டுமே நான் அந்த அக்காவும் நானும் ஒரு அஞ்சாறு டைம் க கட்டி பிடிச்சிட்டோம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நேற்று அழுது வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து இன்றைக்கி வந்து எனக்கு சந்தோஷத்தில் கொஞ்சம் கண்ணீர் வந்துட்டு அந்தளவுக்கு. அப்புறம் வந்து இது வந்து அக்கா எனக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பட்டு சில்க் சாரீ. நான் இப்போ உழைச்சி காமிக்கல, உழைக்க இப்போ தான் உழைச்சி பார்த்துட்டு அம்மாட்ட எல்லார்ட்டையும் காமிச்சிட்டு வச்சுருக்கேன். நான் ரெண்டு நாளில் இதை கட்டி வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். கட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் இந்த சாரியை, நல்லா இருக்குது. இதுக்கு க்ரீன் கலர் ப்ளவுஸ் ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன், அது போட்டுட்டு நான் கட்டிடுவேன். அப்புறம் இந்த வளையல் கொடுத்தாங்க தாங்க வளைகாப்பு இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. ம வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், மஞ்சக்கயிறு காசு வச்சு கொடுத்தாங்க அக்காவும் மாமாவும். அப்புறம் வந்து இன்னொன்று விலை மதிக்க முடியாத கிஃப்ட். இது எல்லாமே எனக்கு விலை மதிக்க முடியாத கிஃப்ட்டு தான், ஒரு அன்பில் பாசத்தில் கிடச்சது. இந்த பழம், அப்புறம் வந்து இந்த பூ வச்சு, அப்புறம் உள்ள வளகாப்பு வளையல் கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா சொல்லிச்சு, சாரி இந்த ப சாரியை கட்டி கோயிலுக்கு போயிட்டு வா, எங்கள் ஊரில் கோயில் இருக்கு இல்லையா, கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, நான் பூவே வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பூ வைக்க பூ வைப்பேன்னா அந்த ஷூட்டுக்காண்டி ஃபோட்டோக்காண்டி மட்டும்தான் நான் வளையல் போட்டுக்கிறேன், மட்டும்தான் நான் வைப்பேன். பூ வைக் எனக்கு ஏதாவது பூ வைக்கிற கூடாது அப்படிங்கிற ஒரு கோவத்தில் வெறுப்பில் தான் இருந்தேன். பூவை அதிகமாக நான் வச்சு நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, எங்கேயுமே பூ வைக்க மாட்டேன். அந்த ஒரு ஒரு வெறுப்பு, ஏதோ ஒரு வெறுப்புனால நான் வந்து ஏதாவது ஒரு பொருள் மேலே இந்த இந்த பொருள் இனிமேல் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு வெறுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் பூவை வெறுத்திருந்தேன். இன்றைக்கி வந்து அக்கா கொடுத்த உடனே அடுத்த செகண்டே ஸ்பாட்லேயே இந்த மல்லிகைப்பூ எடுத்து தலையில் வச்சிட்டேன். இப்போ வந்துட்டு தான் நான் தலையிலேருந்து எடுத்தேன். பூ வச்சு ரொம்ப நாள் ஆகுது, இன்றைக்கி தான் அப்புறம் வச்சுருக்கேன். ஷூட்டுக்கு கூட நான் பிளாஸ்டிக் பூ தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரிஜினல் பூ வச்சுட்டேன், நல்லா இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு பூவே வைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தேன். பாருங்க நல்லா இருக்குல்ல, இந்த வளையல் கலர் ரொம்ப அழகாக இருக்குது, மெரூன் க்ரீன் ரொம்ப அழகாக இருக்குல்ல. அப்புறம் இன்னொன்று காட்டுறேன். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தா கூட இதுக்கு ஈடாகாது, அந்த மாதிரி ஒரு கிஃப்ட். இது வந்து சென்னையில் மயிலாப்பூரில் கற்பகாம்பாள் இருக்காங்க இல்லையா கோயிலில், அவங்களுக்கு கட்டின சாரி, அம்மனுக்கு கட்டின சாரி எனக்கு கொண்டு வந்திருக்காங்க, நீ கட்டுடா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதை நான் கட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில். இது வந்து ஐயப்பர் கோயில், சபரிமலையில் ஐயப்பர் கோவிலில் ஏதோ சொன்னாங்க, அவருக்கு சாத்தினதை ஏதோ சொன்னாங்க, இதில் நெய்யெல்லாம் பட்டிருக்கும் சாத்தின, நீ ப்ளவுஸ் தச்சு கண்டிப்பாக போட்டுக்கணும்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதில் ப்ளவுஸ் தச்சு நான் போடுவேன், உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து கற்பகாம்பாள் கோவில் திருநீர் குங்குமம் விட்டுட்டு நம்ம வீட்டில் யாருக்கும் வச்சு விட்டுட்டு நானும் நெத்தியில் வச்சுக்கிட்டேன்.
நீர் வச்சுட்டேன், குங்குமம் மட்டும் வைக்காம விட்டுருந்தேன். ஒரு என்ன சொல்ல, ஏதாவது எனக்கு நான் சொல்கிறேன் போக போக என்னைய பற்றி சொல்லும் போது நீங்களே இப்படி ஒரு விசித்திரமான ஆளான்னு இது பண்ணுவீங்க. குங்குமம் வைக்கிறது, பூ வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இடையில ரொம்ப வெறுத்து போய் வேணாண்டா நம்ம லைஃபுக்கு இது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருந்தேன். இப்போ தான் திரும்ப அக்காவால் இன்றைக்கி பூ வச்சுருக்கேன், திரும்ப இப்போ குங்குமம் வச்சுருக்கேன். எனக்கு இது வந்து அளவில்லா சந்தோஷம் இது அவங்க கொடுக்கும்போது. ஆனால் எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்துச்சு. காலையிலேருந்து அவங்க க அவங்க வரும்போது எனக்கு அவங்க ஏதோ சாரி வாங்கிட்டு வராங்க வாங்கிட்டு வராங்க வாங்கிட்டு வராங்கன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ஏதாவது ஒன்றுனா, அதாவது நான் யாரை பற்றி யோசிக்கிறேனோ அவங்களுக்கு எதா அவங்கள ரிலேட்டடாக எனக்கு எது எது நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நிறைய அனுபவம் இருக்குது சின்ன வயசுலேருந்து. எங்கள் வீட்டில் கூட நான் சொல்லியிருக்கேன், அதை யாரும் பெருசாக நம்ப மாட்டாங்கன்னு பெருசாக சொல்கிறதில்ல. ஆனால் நான் சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. நான் முன்னக்கூட்டியே இது நடக்கும், இதை பண்ணாதீங்கன்னு நான் சொல்லுவேன், அது கண்டிப்பாக நடக்கும், யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய என் மனசுக்குள்ளே தோன்றது கண்டிப்பாக நடக்கும். முன்னாடியே எனக்கு தெரிய வந்துடும், அதே எப்படின்னு எனக்கு தெரில. சாரியை பார்த்ததும் கற்பகாம்பாள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வாழ்க்கையில் அம்பாளுக்கு கட்டின சாரி எனக்கு ஃபஸ்ட் டைம் கிடச்சிருக்கு. அது அக்காவோட புண்ணியத்தில் கிடச்சிருக்கு. அம்பாளுக்கு கட்டின சாரி இது வரைக்கும் எனக்கு கிடச்சதும் இல்லை, நான் கட்டினதும் இல்லை. இதை ரொம்ப சந்தோஷமாக கட்ட போகிறேன். இது வந்து சொன்னேன் இல்லையா, கோடி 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 கோடியாக எனக்கு கொட்டுனா கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்காது, அப்படி ஒரு சந்தோஷம். இதுவும் சேம் சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டு நான் கட்டி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த காசை வந்து அக்கா கொடுத்த காசை வந்து நான் பத்திரமா வச்சுருப்பேன், சேஞ்ச் பண்ணாமல் மாற்றாமல் இது பண்ணாமல். ஐயப்பன் கோயிலேருந்து கொடுத்த, சபரிமலையிலேருந்து கிடச்ச ப்ளவுஸு இதையும் தைச்சிப்பேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி அன்பு கிடைக்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப லக்கி, நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் ரொம்ப லக்கி. ஏன்னா இவ்வளோ பே ஒரு பொண்ணு மனசில், ஒரு பொண்ணாக இருந்துட்டு ஒரு பொண்ணு மனசில் இடம் பிடிக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது பெண்களுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் இந்த அளவுக்கு இவங்க அக்காவை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க என் மேலே பாசமாக. இவ்வளோ பேர் அன்பு கிடைச்சது வந்து எனக்கு பெரிய பெரிய விஷயம். அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. யாருன்னே தெரியாது, சொந்தக்காரங்களே எப்போ நம்ம சாவோன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இதில் வந்து ஒருத்தர் நல்லா இருந்தால் பிடிக்காது பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இதில் வந்து யாருன்னே தெரியாமல் தெரியாதவங்க நம்ம இவ்வளோ அன்பு காட்டுறது வந்து பெரிய பெரிய விஷயம். எனக்கு இவ்வளோ பேர் அம் யூடியூப்பில் நான் என்ன சம்பாதிச்சேனோ இல்லையோ, இவ்வளோ பேரோட அன்பை சம்பாதிச்சிருக்கேங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிரேமாக்கா, எனக்கு உங்களால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எனக்கு கால் தரையில் இல்லை அந்த மாதிரி இருந்தேன். அவங்கள பார்த்ததுலேருந்து எப்படி சொல்ல, ஒரு ஒரு படபடப்பு அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு ரொம்ப. ஆனால் அவங்க கூட இருந்த டைம் கொஞ்சம் தான். பார்த்துட்டு அக்கா மாமாட்ட உட்காந்து பேசிட்டு, அதுக்கப்புறம் பக்கத்தில் ஹோட்டல் போய் டீ குடித்தோம், காஃபி குடித்தோம். குடிச்சிட்டு பேசிட்டு அப்புறம் வந்ததில் அக்கா வந்து சாரி அப்போ உடனே பார்க்கல. அப்புறம் ட்ரெயின் ஏறிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கூட ஃபோட்டோ எடுத்தேன். ஆனால் பத்மா சிஸ்டர் வந்து ஷார்ட்டில் கமெண்ட்டில் வந்து அவங்கள காட்டுங்க நாங்கள் பார்க்கணுன்னு கேட்டாங்க. ஆனால் அக்காவுக்கு வந்து வீடியோவில் வர்றது பிடிக்காது, அதனால வீடியோலாம் எடுக்கலை. அது மாதிரி ஃபோட்டோ மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், மெமரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்களுக்கு வந்து வீடியோவில் வர்றதெல்லாம் பிடிக்காது, இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் அவங்கள ஃபோட்டோ வீடியோ எதுவுமே நான் இது பண்ணலை, எடுக்கலை. அக்கா மாமாவோட நின்று நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். பிரேமாக்கா லவ் யூக்கா, லவ் you love you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறைய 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 அன்பு எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இதை விட வேறு என்னங்க வேணும்? என்ன சம்பாதிச்சு என்ன என்ன காசு பணம் இதில் இல்லாத ஒரு எப்படி சொல்ல, என்ன ஷாப்பிங் பண்ணி ஏதாவது பெருசாக வாங்கினா கூட இவ்வளோ ஹாப்பி சந்தோஷம் இருக்காது. இதில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அளவில்லா சந்தோஷம். உண்மையில மனசளவில் இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த gift கிடைச்சது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் பார்த்துக்கோங்க, வார்த்தையே இல்லை. அவ்வளோதான். உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தான் இந்த வீடியோ. அப்புறம் வந்து இன்னொருத்தங்க இருக்காங்க நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பயங்கர ஃபேனாமா, என்னைய வந்து குருவாவே நினச்சிட்டு இருக்காங்க ஒருத்தங்க. அவங்க பேர் அக்ஷயா. அவங்கள பற்றி ஒரு வீடியோவே போடலாம், லாங் வீடியோ. அவங்க அந்த அளவுக்கு என்னைய வச்சு அவங்க வீட்டில் அந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க. அவங்கள பற்றி நான் கொஞ்சம் விஷயம் ஷேர் பண்ணி நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அந்த அளவுக்கு அதுலேயே சொல்லிடலாமா இதுலேயே சொல்லிடலாமா, நாளைக்கு சொல்கிறேன், தனியாக சொல்கிறேன். அவங்க பேர் அக்ஷயா, ஆறாம் வகுப்பு படிக்கிறாங்க. என்னைய ரொம்ப பிடிக்குமா, என்னைய குரு, நான் வந்து அவங்களோட குருவாம். அந்த அளவுக்கு ரொம்ப அவங்க அம்மா சொல்கிறாங்க. நேற்று ரொம்ப நேரம் ஃபோன் பேசினேன், அவ்வளோ சொல்கிறாங்க. நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட வந்து அதை சொல்ல மறந்துட்டேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா ஃபீல் பண்ணி, அதுக்கு நிறைய நிறைய கம நிறைய மெசேஜஸ், கமெண்ட்ஸும் சரி, வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ், சிஸ்டர் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் இருக்கோம், அப்படி இப்படி நிறைய, நீங்கள் எதுக்கு யாரோ ஒருத்தங்க பண்ணுறதுக்காக சொன்னதுக்காக நீங்கள் எப்படி இதை பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க, நாங்கள்லாம் இருக்கோம்ல அப்படின்னு நிறைய சப்போர்ட்டு, லவ்வு, நிறைய கால், கஸ்டமர் கால் பண்ணியும் பேசினாங்க. இதெல்லாம் கண்டுக்காதீங்க சிஸ்டர் அப்படி இப்படி நிறைய பேசினாங்க. பானு அப்படிங்கிற சிஸ்டர் வந்து காரை காரைக்குடியிலேருந்து ஒன் ஹவருக்கு மேலே பேசினாங்க. அப்புறம் வந்து இவங்க மணிமாலா, சிவகங்கையிலேருந்து மணிமாலான்னு சிஸ்டர் ரொம்ப நேரம் பேசினாங்க. அவங்க பொண்ணு தான் அக்ஷயா. என்னைய ரொம்ப பிடிக்குமா. அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் அப்பா அம்மாவை விட உங்களை தான் சிஸ்டர் அவளுக்கு பிடிக்கும், நீங்கன்னா உயிர், எங்களை கூட வேண்டாம்னு சொல்லிடுவா, உங்களை தான் பிடிக்கும், இங்கே தான் உயிருன்ட்டு இருக்கா சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஐயோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தான் எனக்கு தெய்வங்கிற மாதிரி அவங்க அப்படி பேசுகிறாங்க. கண்டிப்பாக நான் போகணும் அவங்கள பார்க்க. சென்னையில் பிரேமாக்கா வீட்டுக்கு போக போகிறேன். அப்புறம் அந்த மணிமாலா, அவங்க மணிமாலா சிஸ்டர் வீட்டுக்கு அக்ஷயா குட்டியை பார்க்க போகிறேன். அப்புறம் வந்து காரைக்குடிக்கு பானு சிஸ்டர் வீட்டுக்கு போகிறேன். அவங்க வந்து பிரியாணி சூப்பராக செய்வாங்களாம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போவேன்.
வேற என்ன, இந்த மாதிரி இதை விட என்னங்க வேணும், அவ்வளோதான். நேற்று நிறைய பேர் பேசினாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்கெல்லாம் சொன்னாங்க உங்கள்கிட்ட பேசுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னாங்க. இல்லைங்க, உங்களை விட நான் தான் அதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த மாதிரி நேற்று நிறைய நம்ம Subscriber பேசினேன், கால்லேயும் சரி வாட்ஸ்அப் மெசேஜ்லேயும் சரி ரொம்ப பேசினேன். சொன்னாங்க, நீங்கள் வந்து பேசுகிறது அடுத்த ஒரு யூடியூப்பர் அந்த மாதிரியே இல்லை, ஏதோ க்ளோஸ் ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்க மாதிரி பேசுகிறீங்க, யா அடுத்தவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலே இல்லை சிஸ்டர் அப்படின்னாங்க. எனக்குமே அப்படி தான், எனக்குமே புது ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலே இல்லை. நீங்கள் எனக்கு நம்ம வீட்டில் உள்ள ஆள்னா எப்படி பேசணும் அப்படி தான் எனக்கு தோணுது, அதனால தான் எல்லாமே சொல்கிறேன். சொன்னாங்க, நீங்கள் இவ்வளோ ஷேர் பண்ணுறீங்க எங் என்னைய என்கிட்டலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாங்க. ஆமாம், ஒரே ஃபேமிலின்னு நினச்சதுக்கப்புறம் அது என்ன, நம்மளாம் ஒரே ஃபேமிலி தான். வளையல் நல்லா இருக்குல்ல. இன்னொன்று என்னென்னா, எனக்கு வளையல் போடுறதும் பிடிக்காது. எங்கள் அம்மா இப்போ தான் சொல்லுச்சு, க ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ காண அடுக்கியிருக்காங்க, நீ இந்த வளையலெல்லாம் கலட்டாமல் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுதாங்க. எனக்கு வளையல் போடுறது பிடிக்காது. ஆனால் அக்கா கொடுத்தாங்க இல்லையா, ஆசையாக போட்டுக்கிட்டேன். அதான் நான் சொன்னேன், ஏம்மா அந்த சாரீ கட்டிட்டு இந்த வளையல்லாம் போடுதேன் அப்படின்னு. இல்லை போடு, நீ நைட்டு தூங்கும்போது மட்டுமாவது கழட்டி வச்சுட்டு மறுநாள் காலையிலையாவது போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு எங்கள் அம்மா. ஒரு வெறுப்பில் தான், சின்ன வயசில் படாத கஷ்டமெல்லாம் பட்டு ப நிறைய பட்டுட்டேன்னா அதில் வந்து பூ வைக்க வேண்டாம், வளையல் போட வேண்டாம், பொட்டெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்பில் வந்து நான் எல்லாத்தையும் வெறுத்து போயிருந்தேன். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. திமிரில் ஸ்டைலுக்காகவோ இல்லை வந்து நிறைய பேர் நினைக்கலாம், ஒருவேளை நான் வந்து ஸ்டைலுக்காக குங்குமம் வைக்காமல் பூ வைக்காமல் வளையல் போடாமல் இருக்கேன்னு. அப்படி கிடையாது. எனக்கு இதெல்லாமே ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து பூனா இங்கே வரைக்கும் தொங்க விட்டு அலைவேன், அப்படி மேக்கப் பண்ணுற ஆள் நான். அது ஒரு வெறுப்புனால நிறைய க பட்ட கஷ்டங்கள், காயங்கள் அப்படிங்கிறனால நிறைய னால அது ஒரு வெறுப்பு தான். வேண்டாம், இதெல்லாம் நமக்கு வேண்டாம், எதை எதை ரொம்ப விரும்பணும்னோ அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துட்டேன். ரொம்ப ஹீட் ப ஹீட் ஆகிட்டு உடம்புல பாருங்கள், பிம்பிள்ஸ் வந்திருக்கு. எனக்கு அப்படி தான். பிம்பிள்ஸ் உங்களுக்கு வந்ததை நீங்கள் பெருசாக சொல்கிறீங்கல்ல, பிம்பிள்ஸ்லாம் வந்து வந்தால் ஹீட் இருக்குன்னு அர்த்தம், பாடியில் ஹீட்டோட வெளிப்பாடு தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து அக்காவும் மாமாவும் என்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க, சீக்கிரம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு நிறைய சொல்கிறாங்களா, மலடின்னு சொல்கிறாங்க, குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து காது பட நிறைய கேட்டுட்டேன். இதனால் வந்து குழந்தை இல்லைன்னு சொன்னதுனால நான் சூசைட்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன், சாக செத்து பொழைச்சி வந்திருக்கேன். அந்த மாதிரி தான். ஆமாம், அது என்ன, குழந்தை இல்லை மலடி, ஏன்னா கொல்லி வைக்க ஆள் இல்லாமல் அனாதையாக சாவ அப்படின்னு சொல்லி என் காதில் கேட்டுட்டு, காதால் கேட்டுட்டு இனிமேல் உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோயில் கிணத்துல, எங்கள் ஊரில் வந்து ராஜேஸ்வரி அம்மன் க என் பேர் தான், அந்த அம்மா பேர் தான் எனக்கு விட்டுருக்கு, ராஜேஸ்வரி அம்மன், ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் கிணறு இருக்குது பார்த்துக்கோங்க. அதில் போய் இனிமேல் அங்கே அந்த அம்மனை பார்த்து நின்றுட்டு சாமி கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் உன்னையவே சின்ன வயசுலேருந்து உனக்கு வேலை செஞ்சுட்டு உன் கோயிலே இருந்து உன் கோயிலில் எல்லா வேலையும் செஞ்சு வளர்ந்தேன். உன்னையவே நினச்சி என்னைய வந்து இப்படியெல்லாம் என் காதில் கேட்க வச்சுட்ட நீ. இப்போ உனக்கு சந்தோஷமாக நான் வந்து உன் இடத்துலேயே உயிரை விடுறேன். எனக்கான நியாயத்தை நான் இந்த அளவுக்கு உயிரை வெறுத்து நான் சாகணுங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நடந்திருக்கு. எனக்கு நீ தான் நியாயம் வாங்கி தரணும். நீ இதுக்கு இது வரைக்கும் நீ எனக்குன்னு எதுவும் செய்யலை, கேட்கல. நான் செத்ததுக்கு அப்புறமாவது நீ எனக்காண்டி கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிணத்துல விழுந்துட்டேன். அன்னைக்கு வந்து நான் அப்போ வந்து முருகருக்கு மாலை போட்டிருந்தேன். திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை ரெண்டு வருஷம் போயிருக்கேன் மாலை போட்டு. அது நாற்பத்தெட்டு நாள் விரதம். நான் மாலை போடும்போது சொன்னாங்க, ஒரு மண்டலம் விரதங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய அதில் வந்து நிறைய சோதனைகள் இருக்கும். ஒரு மண்டல விரதம் நீ மாலை போட்டிருந்தேன்னா நிறைய சோதிப்பார் முருகர், அதெல்லாம் தாண்டி வரணும்னு சொன்னாங்க. அதில் மாலை போட்டிருக்கும் போது தான் மாலையோடு சேர்ந்து தான் போய் நான் விரதம் இருந்தேன். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன். நான் கிணத்துல விழுகும்போது மாலை போட்டு ஒரு பத்து நாளைக்கு மேலே இருக்கும். மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் நான் அழுதுகிட்டு தான் இருந்தேன். அப்புறம் வந்து அந்த கிணத்துல ஜனவரி மாதம் விழுந்தேன்னா விழுந்துட்டு அதுக்கப்புறம் அந்த என்னையே மாதிரி முருகருக்கு மாலை போட்ட என்னோடய சித்தப்பா பையன் தம்பி தான். அவன் வந்து அவனும் மாலை போட்டிருக்கான். எங்கேருந்து வந்தானே தெரியாது. அவன் வண்டியிலே சுற்றிட்டு இருப்பான். ஆனால் அன்றைக்கி வண்டி சவுண்டும் கேட்கல, வண்டிலாம் இல்லவே இல்லை. திடீர்னு வந்து நடந்து வந்தான். திடீர்னு வந்து அவன் தான் அந்த கிணத்துல படி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ ஆள் கோயிலில் நின்றுச்சு, யாருமே விழுந்து தூக்கலை. அவன் தான் விக்கி, அவன் பேர், என் தம்பி பேர், சித்தப்பா பையன். ஓடி வந்து எதையுமே யோசிக்காமல் குதிச்சு தூக்கினான். ஒத்த ஆளாக தூக்கினான். வேறு யாருமே உள்ளே குதிக்கலை. வேறு யாருமே, நிறைய ஆள் பார்த்தாங்க, குதிக்கலை. அவன் ஒத்த ஆளாக தூக்கிட்டான். அதுலேருந்து படிக்கட்டு அதில் ஒன்றுமே இல்லை. குதி அதுலேருந்து காப்பாற்றுறதுல ரொம்ப பெரிய விஷயம். உள்ளே முள்ளாக இருந்ததுனால என் மேலே கை கால் எல்லாம் முள்ளெல்லாம் கிழிச்சிருச்சு. க மேலில் கை காலில் அதிலெல்லாம் முள்ளெல்லாம் கிழிச்சி காயமாக இருந்துச்சு. நிறைய அடிபட்டுட்டு இந்த படியில் ஒத்த கையை பிடிச்சி இழுத்து என்னைய மேலே வரைக்கும் தூக்கிட்டு வந்தான். வெயிட் இல்லை, எப்படி தூக்க முடியும்? ஒத்த கைட்டை வச்சு தான் இழுத்துட்டு வந்தான். அதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் அங்கே கோயிலில் நின்ன லேடிஸ் யாரெல்லாமோ அதை தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க. நாலஞ்சு பேர் தூக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் இது பண்ணுவேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரைவேட்டுக்கு கொண்டு போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கண்ணு முழிச்சிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, மயக்கம் தான். ஏன்னா சாப்பிடவே இல்லை பார்த்தீங்களா. ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு மண்டல விரதம், நடப்ப நட நடந்து போகணும். அதனால் சாப்பிடாமே கிடந்தேன்னா அந்த ரெண்டு மூணு நாளாக சுத்தமாக சாப்பிடல. சமைச்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு சமைக்காமையும் சாப்பிடாமே இருந்தேன்னா அதில் மயக்கம், வேற ஒன்றும் இல்லை. உள்ளே விழுந்து தண்ணி குடிச்சு மயங்கிட்டேன். அதனால தான் கண்ணு முழிக்கல கொஞ்ச நேரம். அப்படி இருந்து வந்தேன். மலடிங்கிற காதில் உளுந்ததுனால தான் நான் வந்து கிணத்துல விழுந்தேன். எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டரு போலீஸ் ஸ்டேஷன் இது பண்ணணும் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து அதில் இருந்து அந்த கிணத்துல விழுந்து எழுந்திரிச்சு ரொம்ப எலும்பு கூட ஆகிட்டேன். ரொம்ப சாகுற ஸ்டேஜுக்கு போய் எலும்பு கூட ரொம்ப அப்போல்லாம் யாரும் நீங்கள் என்னைய பார்க்கல, வீடியோலாம் போடலை. ரொம்ப இப்போ இருக்கேன் இல்லையா, அப்படி உடங்கி போய் எலும்பு கூடாகி சோஃபாவில் ஒரு நாள் படுத்திருக்கேன். என்னைய பார்க்க வந்தவங்கெல்லாம் அழுதுட்டாங்க என்னைய பார்த்து. அந்தளவுக்கு எலும்பு கூட போயிட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி ஆகி ரொம்ப வேன்னு போய் முடியெல்லாம் ஒரு மாதிரி ஆகி மூஞ்சி கிஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆகி ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறிட்டேன். அதுக்கப்புறம் நடந்து போயிட்டு வந்தேன் இல்லையா, அப்பவும் நான் மாலையை கழட்டலை, விரதத்தை க உடலை நடந்து போயிட்டு வந்தோடனே தான் தெளிஞ்சிச்சு. தெளிஞ்சு உடம்பு கொஞ்சம் நல்ல மாதிரி வந்துச்சு. நான் இது எதுக்கு இதை சொன்னேன் தெரியுமா? தயவு செய்து யாருக்காவது குழந்தை இல்லைன்னா அதை அவங்கள வந்து குத்தி காட்டாதீங்க. ஒவ்வொருத்தவங்களோட தலையெழுத்து அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பிரேமாக்காக்கு எவ்வளோ தூரம் நான் சொல்லலை, குழந்தை இல்லைக்கா அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்காண்டி இவ்வளவும் எனக்காக வேண்டிக்கிட்டு எல்லாம் கொண்டு வந்து தந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காங்க. சில பேர் சொன்னாங்க சிவகங்கையில், சிவகங்கை தான் கல்யாணம் பண்ணி போன ஊர், அங்கே சொன்னாங்க அழகு போயிடும்னு நான் குழந்தை பெற்றுக்காம இருந்தேன்லாம் சொன்னாங்க. என்னென்ன சொல்லணுமோ எல்லாமே சொல்லிட்டாங்க. எது எது கேட்கக்கூடாத வார்த்தைகளோ எல்லாத்தையுமே காதில் கேட்டுட்டேன். என்னோட ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா, எல்லாமே தலையெழுத்துப்படி தான் நடக்கும். அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்னைய யார் யார் காயப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு காலமும் கர்மாவும் கடவுளும் பதில் சொல்லணும்னு நம்பிக்கை எனக்கு இப்போவும் நம்பிக்கை இருக்குது. நான் என்ன எப்போதுமே நம்பிக்கையை விட மாட்டேன். யார் யார் என்றைக்குமே பண்ண பாவங்கிறது வந்து என்றைக்குமே விட்டு போகாது. கடவுளே மன்னிச்சாலும் கர்மா மன்னிக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. யார் யார் நானாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பாவம் பண்ணாலும் அதுக்கான தண்டனை கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. அது எழுதப்பட்ட உண்மை தான். அது என்ன ஒன்று லேட் ஆகும், இன்னைக்கு இல்லைன்னா என்ன நாளைக்கு, இல்லைன்னா அடுத்த வாரம், அடுத்த மாதம், இல்லை அடுத்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி தான் போகுமே தவிர இல்லாமல் போகாது பாவத்தோட தண்டனை வந்து. அதனால் என்னோட காயப்பட்டது, நான் அழுத அழுக, க வடித்த கண்ணீர், தினம் தினம் அந்த இப்போ கட்டிலில் படுத்துக்கிட்டு அழுது தலகாணியே நனைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு மனசு நொந்து உயிரை விட்டுருவோம், நம்ம உயிரோடயே இருக்க வேண்டாங்கிற அளவுக்கு போயிட்டு வந்திருக்கேன். இது நடந்து என்ன ரொம்ப வருஷமாக அந்த கேள்வியெல்லாம் நான் காதில் கேட்டுட்ருக்கேன்னு ரொம்ப மா ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன்னு வைங்களேன். குழந்தையில நிறைய பேர் காயப்பட்டு படுத்திட்டாங்க. இந்நேரம் என்னைய அந்த வார்த்தைகள் சொன்னவங்க கூட மறந்துடலாம். இந்த மாதிரி என்னைய சொன்னதை, குழந்தை இல்லை மலடி அழகு போயிடணும் குழந்தை பெற்றுக்கல வே அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்களே மறந்தாலும் அவங்க என்னைய சொன்ன வார்த்தைகளை வந்து இன்ன வரைக்கும் என் மனசும் வயிறும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. என் வயிறு பற்றிக்கிட்டு எரியுது, என் மனசு எரியுது. அதை மறக்க மாட்டேன். என்னைய நான் செத்து சுடுகாட்டில் கொண்டு வச்சு எரிச்சா கூட என் ஆன்மா அதை மறக்காது. ஆன்மா கூட அந்த வார்த்தையை மறக்காது. நான் கேட்ட கேள்வி என் காதில் இன்னமும் இன்னமும் நான் வந்து நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ மாதம் ஆயிட்டு, எட்டு மாதம் ஆயிட்டு, இன்னுமா அதை நினச்சி அழுகிற அப்படின்னா இல்லை, இந்த ஜென்மம் முழுக்கும் அழுவேன் அதை நினச்சி. செத்தாலும் என் ஆன்மா அதை நினச்சி அழும், மறக்கவே மாட்டேன். அதை வந்து நான் என் மகாதேவர்கிட்ட போவேன் பாருங்க, இந்த ஜென்மம் முடிஞ்சு அவர்கிட்டயும் போய் சொல்லி அழுவேன். அந்த அந்த இது வேணால் மற்றவங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம், அது கேட்டப்போ என் மனசும் என் வயிறும் என்ன எரிஞ்சிச்சு, எவ்வளோ எரிஞ்சிச்சிங்கிறது என் ஒருத்திக்கு தான் தெரியும். அந்த அந்த வார்த்தைகள் மறக்கவே மாட்டேன், மறக்கவே மாட்டேன். எரிச்சா கூட நான் மறக்க மாட்டேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க மாட்டேன். எல்லாத்துமே இனி எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும்னு நம்பிட்டு இருக்கேன் இன்னுமே. என் மகாதேவர் நம்பிக்கை எனக்கு வந்து என்னை எல்லாத்தையும் விட இந்த வடக்கம்மன் கோயிலுக்கு நான் இன்னும் போக மாட்டேன். கிட்டத்தட்ட போய் ரொம்ப ரொம்ப அதுக்கு நான் கிணத்துல விழுற அன்னைக்கு கூட கோயிலுக்கு போகல, வெளியே நின்று கும்பிட்டுட்டு தான் நான் கிணத்துல விழுந்தேன். அந்த கோயிலுக்கு போக மாட்டேன். கிட்டத்தட்ட ஒன் இயர் மேலே ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். கோவத்தில் தான் இருக்கேன், ஒன்றுமே இல்லை. சின்ன வயசுலேருந்து அதை நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. சின்ன வயசுலேருந்து கோயில் கோயில்னு கடையாக கடந்து அங்கே க அதை தூத்து கழுவி விட்டு அங்கே பாத்திரம் தேய்ச்சி கோயிலில் எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடந்தோம். நானும் என் பெரியப்பா பொண்ணு கவிதாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சின்ன பிள்ளையிலேருந்து அம்மன் கோயில்லையும் வடக்கம்மன் கோயில்லையும் அப்படி இருந்த எனக்கு இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கோவம். நீ என்னை இப்படி வச்சிருக்கல்ல, இப்படி உன் இடத்துக்கு நான் வரமாட்டேன், நீ எனக்காண்டி நியாயம் கேட்கல, நீ வந்து கல் மாதிரி இருக்க, நீ கல்லாவே இரு, நீ நீ வந்து இப்படியே இரு, உங்க இடத்துக்கு நான் வரவே மாட்டேன்னு புடிவாதமாக இருக்கேன். எந் எல்லா கோயிலுக்கும் போகிறேன், ஆனால் வடக்கம்மன் கோயிலுக்கு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போக மாட்டேன். அது மாதிரி அம்பாள் கோயிலுக்கு பெரும்பாலும் நான் போகிறதே இல்லை. ம மகா முருகரை பார்க்க போகிறேன், மகாதேவர் பார்க்க போகிறேன், அம்பாள் கோயிலுக்கு போகிறதே இல்லை. ஏன்னா கோவத்தில் தான் நான் இருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. கோவம் நிறையவே இருக்குது என் மனசில், ஆள் மனசில். அந்த அம்மன் வந்து எனக்கு எதுவுமே செய்யவும் இல்லை, எதுவுமே எனக்கு கேட்கவும் இல்லை. நான் அந்த ஊரில் தானே இருக்குது, அப்போ எனக்கு அநியாயம் நடக்கல, நான் மனசுக்குள்ளே உன்னைய தானே நினைக்கிறேன், அப்போ நீ எனக்கு வந்து கேட்கணுமா இல்லையா? கேட்கவே இல்லை. எனக்கு எதுக்குமே அது அந்த அம்மா வரல, வந்து நிற்கலை. அதனால நீ வந்து சாமியே இல்லை, நீ கல் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? தயவு செய்து மலடிங்கிற வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க யாரும். அது எவ்வளோ ம மனசு வேதனையை கொடுக்கும் தெரியுமா? அதோட பாவத்தை ஒருத்தரை மனசு நோகடிக்கும் போது அது அந்த எந்த அளவுக்கு அவங்க மனசு நோகுங்கிறது தெரியாமல் பேசுகிறீங்க. அதோட பாவம் வந்து எங்கே போனாலும் நீங்கள் கழிக்க முடியாது. தயவுசெய்து உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் குழந்தை இல்லைன்னா தயவுசெய்து அவங்க மனசை நோகடிக்காதீங்க. உங்கள்கிட்ட கெஞ்சி காலில் விழுந்து கேட்டுக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, கொல்லி வைக்க ஆள் இல்லாமல் சாவ அப்படின்னு சொன்னாங்க என்னைய. இப்போ வந்து மிஷின்லாம் இருக்குது, யாரும் கொல்லி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி நான் வந்து எப்போவோ முடிவு பண்ணிட்டேன், நான் காசியில் தான், நான் கடைசி காலத்தில் காசிக்கு தான் போவேன்னு. அங்கே யாருமே கொல்லி வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பிள்ளைகளே எனக்கு பிறந்தாலுமே யாரும் கொல்லி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காசிக்கு தான் நான் கடைசியில் போவேன். அங்கே உள்ளவங்க வந்து எனக்கு எல்லாம் செஞ்சிருவாங்க. ஸோ வந்து எனக்கு யாரும் கொல்லிலாம் வைக்க வேண்டாம், அவ்வளோதான்.